கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தில் உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். நாம் தொடர்ந்து ஆதியாகமம் முதலாவது அதிகாரத்தை தியானித்துக் கொண்டு வருகிறோம். இன்றைய நாளில் ஆதியாகமம் 1வது அதிகாரம் 20வது வசனத்திலிருந்து 31வது வசனம் வரைக்கும் நாம் தியானிக்க இருக்கிறோம். அதற்கு முன்னதாக இதுவரைக்கும் நாம் இந்த பகுதியில், இந்த அதிகாரத்தில் எதையெல்லாம் தியானித்தோம் என்பதை ஒரு அவுட்லைனாக நம்ம பார்ப்போம். முதலாவதாக, வெளிச்சத்தின் பிள்ளைகளுக்கும் இருளின் பிள்ளைகளுக்கும் ஐக்கியம் இருக்கக்கூடாது என்று சொல்லி நாம் பார்த்தோம். வெளிச்சத்தின் பிள்ளைகள் யார்? ஆண்டவருடைய பிள்ளைகள். யார் ஆண்டவருடைய பிள்ளைகள்? அவருக்காக, அவருடைய நாம மகிமைக்காக, அவர் நிமித்தமாக நிந்தைகளை அனுபவிக்கிற பிள்ளைகள், பாடுகளை சுமக்கிற பிள்ளைகள், அவருக்காக வைராக்கியமாக வாழ ஒப்பு கொடுத்த பிள்ளைகள் தான் வெளிச்சத்தின் பிள்ளைகள். சரியா? 2 தீமோத்தேயு 2:12 வாசிக்கிறோம், அவரோட கூட பாடுகளை சகித்தோமானால் அவரோட கூட ஆளுகையும் செய்வோம். நாம் அவரை மறுதளித்தால் அவரும் நம்மை மறுதளிப்பார். பாவம் செய்வதன் மூலமாக நாம் ஆண்டவரை மறுதளிக்கிறோம். அவரோடே கூட பாடுகளை சகிக்கிற அனுபவம் யாருக்கு என்று சொன்னால், அவர் நிமித்தமாக பாடுகளை சகிக்கின்ற பொழுதுதான் அவர் நமக்குள் இருப்பார், நமக்குள் இருந்து நம்மை பலப்படுத்துவார். அவரோட கூட பாடுகளை சகிக்கிற ஒரு அனுபவம் வெளிச்சத்தின் பிள்ளைகள். சுய கிரியைகள் மூலமாக, சுய இச்சையின் மூலமாக பாடுகளை சகிக்கிறவர்கள் பாவமாகிய இருளின் பிள்ளைகள். ரெண்டுக்கு வித்தியாசம் உண்டு. நான் ஒரே பாடுகளை தான் சுமந்துட்டு இருக்கேன், என் வாழ்க்கையே ஒரே பாடுகளா போயிட்டு சொல்லுவாங்க. எது நிமித்தமாக பாடுகளை சுமக்கிறார்கள், சகிக்கிறார்கள் என்பதை நாம் பார்க்க வேண்டும். இப்போ வெளிச்சத்தின் பிள்ளைகளுக்கும் இருளின் பிள்ளைகளுக்கும் உள்ள வித்தியாசத்தை நம்ம பார்த்திருக்கிறோம். அப்ப இவர்களுக்குள்ள என்ன செய்யக்கூடாது? ஒரு ஐக்கியம் இருக்கக்கூடாது. எல்லோரையும் நேசிக்கணும், எல்லோரையும் நேசிக்கணும் இல்லையா? ஆண்டவர் அதைத்தான் விரும்புகிறார். ஆனால் எல்லோரிடமும் ஐக்கியம் வைத்துக்கொள்ள கூடாது. இரண்டாவதாக, ஆண்டவர் இருளை இரவாக்கி நமக்கு ஓய்வெடுக்கும்படியாக கொடுத்தார் என்று சொல்லி பார்த்தோம். இந்த இரவு நேரங்கள்ல, இந்த இருளின் ஆதிக்கம் அதிகமாக இருக்கிற நேரங்கள்ல மனிதன் ரொம்ப வேலை செய்யக்கூடாது என்று சொல்லி பார்த்தோம். ஓய்வெடுக்கும் நேரமாக அதை பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்று சொல்லி பார்த்தோம். மூன்றாவதாக, ஜலத்திலிருந்து ஜலத்தை ஆண்டவர் பிரித்தது போல வெளிச்சத்தின் பிள்ளைகளுக்கு மத்தியிலேயே அவர்களிடமிருந்தும் ஒருவரை ஒருவர் பிரித்தெடுக்கிற காரியங்களும் சில நேரங்களில் நடக்கும். ஏனென்று சொன்னால், அவருடைய ஊழியத்திற்காக, ஆத்தும ஆதாயத்திற்காக, அவருக்காக பயன்படுவதற்காக சில நேரங்கள்ல ஆண்டவர் ஜலத்திலிருந்து ஜலத்தை பிரித்தது போல பிரித்தெடுக்கிறார். இந்த பிரித்தெடுத்தல் வேற, பிரிவினை என்பது வேற என்று சொல்லி பார்த்தோம். சத்துருவானவன் பிரிவினையை கொண்டுட்டு வருவான். ஆண்டவர் அவருடைய ஊழியத்தின் நிமித்தமாக பிரித்தெடுத்தலை வெளிச்சத்தின் பிள்ளைகளுக்கு மத்தியிலேயே செய்கிறார். இதனால நம்ம கலக்கமடைய வேண்டாம் என்று சொல்லி பார்த்தோம். அதற்கு பின்னர் என்ன பார்த்தோம்?
ஹைபிரிட் என்ன செய்யக்கூடாது, யூஸ் பண்ணக்கூடாதுங்கிற மாதிரி எனது தங்களில் தங்கள் விதைகளுடைய கனிகளை ஆண்டவர் விதைகளை உடைய மரங்களை என்ன செஞ்சாரு ஆண்டவர் சிருஷ்டித்தார்னு சொல்லி பார்த்தோம். அதனால ஹைபிரிட் நம்ம இனங்களை நம்ம தயவு செய்து நம்ம அவாய்ட் பண்ணுவோங்கிறத நம்ம பார்த்தோம். அதுக்கப்புறம் நம்ம என்ன பார்த்தோம்? சுடர்களையும் இல்லையா, சுடர்களை உண்டாக்கியதை நம்ம பார்த்தோம். பூமியின் மேல் பிரகாசிக்கும்படியாக சுடர்களை ஆண்டவர் சிருஷ்டித்தார் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம் இல்லையா? அப்போ அதை நம்ம மனிதன் வந்து ஜோசியம் ஜாதகம் என்று சொல்லி தன்னுடைய வாழ்க்கையில பிரகாசத்தை கொண்டு வந்து விடாதா என்று சொல்லி அதற்காக பயன்படுத்தக்கூடாது. காலங்களை குறிப்பதற்காகவும் அடையாளங்களுக்காகவும் ஆண்டவர் வானத்திலே வைத்தார். தன்னுடைய ஆயுசு நாட்கள் எவ்வளவு, காலங்கள் எவ்வளவு என்பதை பார்ப்பதற்காக அது படைக்கப்படவில்லை. வானத்திலே அடையாளங்களாக இருக்கின்றன அவைகள் எல்லாமே ஆண்டவருடைய வல்லமையை நினைத்து துதிக்க வேண்டும் என்பதற்காக. இதையெல்லாம் நம்ம என்ன செஞ்சோம், தியானிச்சோம். நல்ல நேரம் கெட்ட நேரம் பார்ப்பதற்காக அவைகள் படைக்கப்படவில்லை. பகலையும் இருளையும் எனது வித்தியாசம் உண்டாக்குவதற்காக படைக்கப்பட்டது என்று சொல்லி நாம் பார்த்தோம். இன்றைய நாளிலே 20வது வசனத்திலிருந்து நாம் எதை பார்க்கிறோம் என்று சொன்னால், ஆண்டவர், நான் வாசிக்கிறேன். பின்பு தேவன் நீந்தும் ஜீவ ஜந்துகளையும் பூமியின் மேல் வானம் என்கிற ஆகாய விரிவிலே பறக்கும் பறவைகளையும் ஜலமானது திரளாய் ஜனிப்பிக்க கடவது என்றார். தேவன் மகா மச்சங்களையும் ஜலத்தில் தங்கள் தங்கள் ஜாதியின்படியே திரளாய் ஜனிப்பிக்கப்பட்ட சகலவித நீர்வாழும் ஜந்துக்களையும் சிறகுள்ள ஜாதி ஜாதியான சகலவித பட்சிகளையும் சிருஷ்டித்தார். தேவன் அது நல்லது என்று கண்டார். தேவன் அவைகளை ஆசீர்வதித்து, நீங்கள் பலுகி பெருகி சமுத்திர ஜலத்தை நிரப்புங்கள் என்றும் பறவைகள் பூமியில் பெருக கடவது என்றும் சொன்னார். இங்க வந்து ஆண்டவர் 20-22 வரைக்கும் ஆகாய விரிவிலே பறக்கும் பறவைகளையும் ஜலமானது திரளாய் ஜனிப்பிக்க கடவது என்றார் சொல்லி பார்க்கிறோம் இல்லையா? அவர் வந்து சொல்றார், ஜலத்திலிருந்தே இந்த பறவைகள் என்னது பிறக்கின்றன. ஆகாயத்திலே பறக்கும் பறவைகள், நம்ம வீட்டில் வளர்க்குற கோழி வாத்துலாம் கிடையாது இல்லையா? அது ஆகாயத்தில் பறக்குமா? அது ஆகாயத்தில் பறக்காது. அது வந்து சிறகுள்ள பறவைகள் இல்லையா? திரளாய் ஜனிப்பிக்கப்பட்ட சகலவித நீர்வாழும் ஜந்துகளையும் சிறகுள்ள ஜாதி ஜாதியான சகலவித பட்சிகளையும். சிறகுள்ள பறவைகள் வேற, ஆகாயத்துல பறக்கிற பறவைகள் வேற, தனித்தனியாக ஆண்டவர் சிருஷ்டிக்கிறார். கோழி ஆகாயத்துல பறக்கிற பறவையா இருந்ததுன்னா நம்ம வாய்ப்பாக்க வேண்டியதான் சிக்கன் சாப்பிட்றதுக்கு இல்லையா? அது ஆகாயத்துல பறந்துட்டு இருக்கும், அது என்னது முடியாது, நம்ம கைக்கு சிக்காது சிக்கன் சாப்பிட நினைக்கிற நேரம், அப்படிதானே? அதெல்லாம் சிறகுள்ள பறவை, அவ்வளவுதான். ஆகாயத்துல பறக்கிற பறவைகள் வேற, சிறகுள்ள பறவைகள் வேற. இப்படி மனிதனுடைய தேவைக்காக நேர்த்தியாக ஆண்டவர் எல்லாவற்றையும் செய்கிறார். ரொம்ப ஆச்சரியமா இருக்குது அவருடைய படைப்புகளை பார்க்கும்போது. 25வது வசனத்துல வாசிக்கிறோம். 24, 25 பின்பு தேவன் பூமியானது ஜாதி ஜாதியான ஜீவ ஜந்துக்களாகிய நாட்டு மிருகங்களையும் ஊரும் பிராணிகளையும் காட்டு மிருகங்களையும் ஜாதி ஜாதியாக பிறப்பிக்க கடவுது என்றார். அது அப்படியே ஆயிற்று. தேவன் பூமியில் உள்ள ஜாதி ஜாதியான காட்டு மிருகங்களையும் ஜாதி ஜாதியான நாட்டு மிருகங்களையும் பூமியில் ஊரும் பிராணிகள் எல்லாவற்றையும் உண்டாக்கினார். தேவன் அது நல்லது என்று கண்டார். பாருங்களேன், நாட்டு மிருகங்கள் வேற, காட்டு மிருகங்கள் வேற. காட்டையும் உண்டாக்குகிறார் இல்லையா? காடுகள் இல்லாம நாடுகள் கிடையாது இல்லையா? அந்த காடு எதற்காக? நாட்டில் உள்ள மனிதர்களுக்காக தான். எல்லாவற்றையும் மனிதனுக்காகத்தான் படைத்தார், மனிதனுக்காகத்தான் படைத்தார். காடுகள் இல்லை என்று சொன்னால் என்ன செய்யாது? மழை கிடையாது, மழை கிடையாது, மண் வளம் கிடையாது, மண் சரிவு உண்டாகும், நிறைய காரியங்கள் இருக்கிறது. மனிதன் சுவாசிக்க என்ன செய்யாது? ஆக்சிஜன் கிடைக்காம போயிடும். நிறைய காரியம் காட்டின் மூலமாக எத்தனையோ நன்மைகள் மனிதனுக்கு கிடைக்கிறது இல்லையா? அந்த கார்பன் டை ஆக்சைடு இல்லை என்று சொன்னால் அந்த ஆக்சிஜன் கிடைக்காம கார்பன் டை ஆக்சைடு தான் அதிகமாக என்ன செய்யும் இருக்கும். அது அதிகமாயிட்டுனா அந்த கடலின் நீரில் உள்ள அமிலத்தன்மை கூட மாறிடும் அப்படின்னு சொல்லி, அமிலத்தன்மையாக மாறிடும் சொல்லி சொல்கிறாங்க. நிறைய நம்ம வாசிக்கிறோம், காடுகள் அழிக்கப்பட்டால் என்னென்ன தீமைகள் மனிதனுக்கு உண்டாகும் என்று சொல்லி. அதனால ஆண்டவருடைய படைப்பை பாழாக்குகிற மனிதனாக ஆண்டவருடைய பிள்ளைகள் ஒரு நாள் இருக்கக்கூடாது. படைப்பை பாதுகாக்க வேண்டும், பாதுகாக்க வேண்டும் எல்லா சூழ்நிலையிலையும். ஒவ்வொன்றையும் எதற்காக படைத்தார்? நமக்காக தான் படைத்தார். கொஞ்சம் யோசித்து பாருங்களேன். அந்த காடுகளில் உள்ள அந்த மரங்கள், அந்த மரங்களுக்கு நம்ம போய் என்ன செய்ய வேண்டாம், உரம் போட வேண்டாம். அதுக்குன்னு ஆண்டவர் பறவைகள் வச்சிருக்கிறாரு, வேற வேற மிருகங்களை வச்சிருக்கிறாரு இல்லையா? அந்த பறவைகள் அந்த பழத்தை சாப்பிட்டுட்டு அங்கங்கே போய் அதுவே என்ன செஞ்சிருது, விதைகளை போட்டு அந்த மரங்கள் அங்கங்கே காடுகளில் மறுபடியும் மறுபடியும் என்ன செய்து தோன்றுகிறது, முளைக்கிறது, கனிகளை கொடுக்கிறது. அந்த அங்குள்ள விலங்குகளின் கழிவுகளே, அந்த விலங்குகளே அந்த மரங்களுக்கு உரமாகின்றது இல்லையா? அப்ப அந்த விலங்குகளும் ரொம்ப பெருகிற கூடாது அப்படிங்கிறதுக்காக அந்த விலங்குகளை சாப்பிட்றதுக்கு ஒரு பெரிய விலங்குகள் ஆண்டவர் வச்சிருக்கிறார். ரொம்ப அதிகமாயிட்டு மான் கூட்டம் ரொம்ப அதிகமாயிட்டு அங்கே உள்ள விலங்குகள் கூட்டம் அதிகமாயிட்டு அது எங்கே வரும்? நேரா நாட்டுக்கு தான் வரும், நாட்டுக்கு வரும் இல்லையா? அது முடியாது இல்லை. ஏற்கனவே நாய் இனம் வந்து காட்டில் உள்ள இனம் ஓநாயுடைய இனம்னு சொல்லி சொல்கிறாங்க. மனிதன் தன்னுடைய பயன்பாட்டுக்காக அதை பழக்கு வைத்து பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னதாகவே அது நாயாக ஒரு வேற ஒரு இனமாக மாற்றிட்டாங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. மறுபடியும் காட்டுக்கு கொண்டு போய் விட்ற மாதிரி ஒரு நிலைமை வந்துட்டு இருக்கு தெருநாய்கள் எல்லாம்.
அதனால அந்த காட்டில் உள்ள மிருகங்களெல்லாம் நாட்டுக்கு வந்தால் அது ரொம்ப கஷ்டம். ஆண்டவருடைய படைப்பை பாருங்களேன், தியானிக்கணும் இதெல்லாம். அப்போ அதை வந்து அந்த மிருகங்கள் ரொம்பையும் பெருகிடக்கூடாதுங்கிறதுக்காக சிங்கம், புலி போன்ற மிருகங்கள்லாம் அதை சாப்பிட்றதுக்கும் அங்கே இருக்குது. ஆனால் அதோட எண்ணிக்கை ரொம்ப அதிகமாகாது. சிங்கம்லாம் ஒரு குட்டி தான் போடும் நினைக்கிறேன். ஒரு குட்டி, புலியெல்லாம் ஒரு குட்டி, ரெண்டு குட்டி அப்படி தான் போடும். மற்ற மிருகங்கள் மாதிரி பலுகி பெருக முடியாது. அப்படி ரொம்ப ரொம்ப குட்டி போட்டுச்சுன்னா காட்டு வளங்கள் எல்லாம் அழிக்கப்பட்டுரும் இல்லையா? எல்லா வளங்களும் அடித்து சாப்பிட்ரும். இன்றைக்கி மனுஷன் சிக்கன் டெய்லி சாப்பிட்ற மாதிரி பிராய்லர் உண்டாக்காட்டினா இவனுக்கு நாட்டுக்கோழி எங்கேருந்து கிடைக்கும்? நாட்டுக்கோழி இடமும் அழிஞ்சு போயிருக்கும்னு நினைக்கிறேன். டெய்லி சிக்கன் முன்னாடியெல்லாம் மாதத்துக்கு ஒரு வாட்டி கூட பார்க்க முடியாது. இப்போ ஒரு வாரத்துக்கு ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி வந்துச்சு. இப்போ டெய்லி டெய்லி சிக்கன் அப்படிங்கிற மாதிரி ஆயிட்டு. அதனால் அதே மாதிரி இந்த சிங்கம் புலியெல்லாம் நிறைய குட்டிகள் போட்டுச்சுன்னா காட்டுள்ள உள்ள மற்ற விலங்குகள் அழிக்கப்பட்டு போயிருக்கும். ஆண்டவருடைய படைப்பு எவ்வளோ நேர்த்தியாக இருக்குது பாருங்களேன், நேர்த்தியாக இருக்குது பாருங்களேன். நம்ம எந்த வகையிலையும் காட்டு விலங்குகளையோ காட்டு மரங்களையோ நம்ம என்ன செய்யக்கூடாது, சேதப்படுத்தவே கூடாது. அதனால் அவைகளெல்லாம் நம்மளுடைய பயன்பாட்டிற்காக தான் ஆண்டவர் படைத்தார். நாட்டையும் காட்டையும், நாட்டு மிருகங்களும் தனியாக பிரிச்சிருக்கிறாரு, காட்டு மிருகங்களும் தனியாக பிரிச்சிருக்கிறாரு. அந்த மிருகங்கள் இங்கே வரக்கூடாது, இங்கே உள்ள மிருகங்கள் அங்கே போகாது இல்லையா? நம்ம இன்றைக்கி நாயை கொண்டு விடுறவங்க மாதிரி பேசிகிட்டு இருக்கிறாங்க. தனியாக அதுக்குன்னு ஒரு பகுதியை உருவாக்குறோம்னா என்ன, காடு தான், காட்டில் கொண்டு விடுற மாதிரி தான். அதனால் படைப்பை மனிதன் பாதுகாக்க வேண்டும். தொடர்ந்து நம்ம வாசிக்கிறோம் 27வது வசனத்தில், தேவன் தம்முடைய சாயலாக மனுஷனை சிருஷ்டித்தார், அவனை தேவ சாயலாகவே சிருஷ்டித்தார், ஆணும் பெண்ணுமாக அவர்களை சிருஷ்டித்தார். 28ல வாசிக்கிறோம், பின்பு தேவன் அவர்களை நோக்கி, நீங்கள் பலுகி பெருகி பூமியை நிரப்பி அதை கீழ்ப்படுத்தி சமுத்திரத்தின் மச்சங்களையும் ஆகாயத்து பறவைகளையும் பூமியின் மேல் நடமாடுகிற சகல ஜீவ ஜந்துக்களையும் ஆண்டு கொள்ளுங்கள் என்று சொல்லி தேவன் அவர்களை ஆசீர்வதித்தார். ஆண்டு கொள்ளுங்கள் என்று சொல்லி என்ன செய்கிறாரு? அவர் ஆசீர்வதிக்கிறாரு. ஆண்டு கொள்ளுங்கள். எல்லாருக்கும் அந்த இதை கொடுக்குறாரு ஆண்டவர், அந்த ஆசீர்வாதத்தை. இந்த உலகத்தை ஆண்டு கொள்ளுங்கள், இந்த உலகத்தை, இந்த உலகத்தில் படைக்கப்பட்ட எல்லாவற்றையும் கீழ்ப்படுத்தி பலுகி பெருகி பூமியை நிரப்பி அதை கீழ்ப்படுத்தி எல்லாத்தையும் நீங்க ஆண்டு கொள்ளுங்கள் சொல்றார். உலகத்தை ஆண்டு கொள்ளும்படியாக தேவன் மனிதனை ஆசீர்வதித்தார். ஆனால் உலகத்தால் ஆண்டு கொள்ளப்பட்டு வருகிறான்.
உலகத்தால். எது உலகம்? உலகத்தின் மீது உள்ள ஆசை. உலகத்தின் மீது உள்ள ஆசையினால் மனிதன் ஆண்டு கொள்ளப்பட்டு வருகிறான். எது உலகத்தின் மீது உள்ள ஆசை? இந்த உலகத்தையே நமக்காக தான் படைத்தார். தேவைக்கும் அதிகமா நமக்கு அளக்கப்பட்ட அளவுக்கு மேல நம்ம என்ன செய்யறோம்? சில நேரம் இதை அனுபவிக்க நினைக்கின்ற பொழுது, படைப்பை பாழாக்குகின்ற பொழுது அது என்னவாயிருது? பேராசையா போயிருது. அப்படிதானே? அப்ப என்னது? உலகத்தால் ஆண்டு கொள்ளப்படுகிறான். பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறாய் இருக்கிறது. 1 தீமோத்தேயு 6வது அதிகாரம் 10வது வசனத்துல வாசிக்கிறோமா இல்லையா? உலக ஆசைன்னா அதான் பண ஆசை, பொருளாசை, பெண்ணாசை, பொன்னாசை, மண்ணாசை, எல்லா ஆசையும். உலகத்தால் ஆண்டு கொள்ளப்படுகிறான். உலகத்தை ஆளும்படியாக படைக்கப்பட்ட மனிதன். இப்ப இங்கேயும் மனிதர்கள் சக மனிதர்கள் ஒருவரை ஒருவர் ஆண்டு கொள்ளலாமா? அது வேற. ஒரு பொறுப்பை நிர்வகிக்கும் வண்ணமாக இல்லையா? ஒரு பொறுப்பை மேலாண்மை செய்யும் வண்ணமாக, கண்காணிக்கும் வண்ணமாக நம்ம என்ன செய்யறோம்? ஒரு ஆளுமையை ஒரு மனிதனுக்கு கொடுக்குறோம். நாட்டை ஆள்வதற்கு ராஜாக்களுக்கு கொடுக்குறோம், என்ன அதிகாரிகளுக்கு கொடுக்குறோம், சபைகளில் ஆள்வதற்குன்னு சபை மேய்ப்பருக்கு கொடுக்குறோம். பொறுப்பை நிர்வகிக்கும் வண்ணமாக. இந்த ஆளுகை மனிதனே மனிதனை ஆளலாமான்னு கேட்க முடியாது. இந்த ஆளுகை வேற. ஆண்டவர் மனிதனை படைக்கும் போது என்ன செய்யறார்? பொறுப்பை அவனுக்கு கொடுக்கிறார். கட்டளையை காத்து கொள்ளும்படியான பொறுப்பை கொடுத்தாரா இல்லையா? கட்டளையை கொடுத்தாரு அப்படின்னா அதை காத்து கொள்ளும்படியான பொறுப்பை ஆதாம்கிட்ட மட்டும்தான் அதை கொடுத்தார். வேலையை எல்லாத்துட்டையும் கொடுக்கலாம், சரியா? பொறுப்பை ஒரு ஆள்கிட்ட தான் கொடுக்க முடியும். அந்த ஆள் ஆளுகை செய்ய வேண்டும் இல்லையா? Responsibility should not be delegated. Work can be delegated. அப்போ அந்த பொறுப்பை சரியாக நிர்வகிப்பதிலே முதலாவது என்ன செஞ்சான்? ஆதாம் தவறு செய்தான். என்ன பொறுப்பு? கட்டளையை காத்து கொள்ளும்படியான பொறுப்பு. கவனமாக இருந்திருக்கணும். ஆண்டவர் அவங்ககிட்ட தான் கொடுத்துருந்தார். நல்லதல்ல என்று ஆண்டவரால் சுட்டி காட்டப்பட்ட அந்த தனிமையான சூழலுக்கு யாரை உட்படுத்தினா? ஏவாள் தனியாக தான் இருந்தா சர்ப்பத்தை சந்திக்கின்ற பொழுது. பொறுப்பு அவனுக்கு கொடுத்துருக்கு, கட்டளையை காத்து கொள்ளும்படியான பொறுப்பு. இந்த கட்டளையை காத்து கொண்டால் உலகத்தை ஆண்டு கொண்டிருக்கலாம், பாவம் அவனை ஆண்டு கொண்டிருக்காது. அதனால ரொம்ப கவனமாக இருக்கணும். நமக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்பு என்ன? இந்த படைப்பை பாதுகாக்கின்ற பொறுப்பு. நாம் படைக்கப்பட்டதன் நோக்கம் என்ன? நோக்கம் என்ன? இந்த உலகத்தை உலகத்தை ஆளும்படி தான் ஆண்டவர் கொடுத்துருக்கிறாரு. ஆனால் உலகத்தை நேசித்து உலகம் நம்மை ஆண்டு கொள்வதற்கு இடம் கொடுக்கக்கூடாது, இடம் கொடுக்கவே கூடாது. ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த நாளிலே அதை சிந்திக்கும்படியாக நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். எந்த இடத்துலையும் நான் இந்த ஒன்றாவது அதிகாரத்தின்படி என்னுடைய வாழ்க்கை இருக்கிறதா, என்னுடைய வாழ்க்கை இருக்கிறதா அப்படிங்கிறத நம்ம சிந்தித்து சீர்தூக்கி பார்க்கும்படியாக அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஆண்டவர் சமூகத்தில் அமர்ந்து ஒருவேளை ஏதாவது ஒரு இடத்துல இந்த படைப்பை பாழாக்குகிற ஒரு மனிதனாக, சகோதரனாக, சகோதரியாக நாம் இருந்தோம் என்று சொன்னால் இன்றைக்கு ஆண்டவர்கிட்ட நம்ம மன்னிப்பு கேட்போம். ஏதோ ஒரு இடத்துல ஆண்டவர், இது உம்முடைய படைப்பு சுவாமி, இதை பாதுகாக்கிற வேலை எனக்கு கொடுத்துருக்கீங்க, அதை நான் என்ன செய்யாமல் விட்டுட்டேன். நீரை எனது தண்ணீரை வீணாக்குகிற ஒரு குணம் உள்ள ஒரு பிள்ளையா நம்ம இருக்கலாம். சில பேர் அப்படியே பைப்பை திறந்து விட்டுட்டு அப்படியே போயிட்டுருக்கும் தண்ணி. பின்வரும் சந்ததிக்கு அதை நம்ம என்ன செய்ய வச்சுட்டு போக வேண்டாமா? இந்த படைப்புகள் எல்லாம் நமக்காக மட்டுமல்ல, இந்த பூமி அழியும் வரைக்கும் உள்ள உயிரினங்களுக்கும் உரியது. அதை ஞாபகத்தில் வச்சிருக்கணும், ஞாபகத்தில் வச்சிருக்கணும். எதையும் நம்ம வீணாக்கும் போது, தண்ணீரையோ எந்த ஒரு உணவுப் பொருளையோ எதையுமே வீணாக்கும் போது இதை ஞாபகத்தில் வச்சிருக்கணும். நமக்குரியது மட்டுமல்ல, நமக்கு தேவையான அளவுக்கு மேலே இதை நம்ம அனுபவிக்கும் போது மற்றவங்களுக்குள்ளதையும் சேர்த்து நம்ம அனுபவிக்கிறோம், இல்லை வீணடிக்கிறோம் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சிக்கணும். சரியா? அதனால் இதை புரிந்து கொண்டு உலகம் நம்மை ஆளுவதற்கு, இதையெல்லாம் புரிந்து கொள்ளாமல் செயல்படும் போதே உலகம் நம்மை ஆளுவதற்கு நம்ம விட்டுட்டோம்னு சொல்லி தான் அது பொருள்படும். அதனால் எந்த இடத்துலையும் உலகம் நம்மை ஆண்டு விடாதபடி நாம் இந்த உலகத்தை ஆள்பவர்களாக, கீழ்ப்படுத்துகிறவர்களாக, ஆண்டவருக்குள்ளாக ஒவ்வொரு நாளும் நம்மை காத்து கொண்டவர்களாக காணப்படுவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். அல்லேலூயா.